மக்களே, நண்பர்களே, வணக்கம். நம்ம வந்து ஒரு அற்புதமான காணொலி. இங்கே பார்த்தீங்கன்னா அது டீ மாஸ்டர் இருக்கார் பாருங்க. எம்ஜிஆர் அப்படியே எம்ஜிஆர் போலவே இருப்பார் பாருங்க. அவர் பிஸியாக இருக்காரு. அப்படியே கொஞ்சம் பொறுத்து நம்ம பார்ப்போம் அவரை. பாருங்க, அப்படியே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் ரசிகர் உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காலேருந்து, இந்தியாவிலேருந்து, லண்டன் வரைக்கும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
சார் ரெண்டு சக்கரை கம்மி,
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கள்ளக்குடியை சேர்ந்த எம்ஜிஆர் இவர் இப்போ சென்னையில் இருக்கார்.
ரெண்டு சக்கரை கம்மி,
நீங்கள் இவரை பார்க்கணுன்னா சென்னையில் நேராக திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலைக்கு வந்துடுங்க.
சக்கரை கம்மி. ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது சக்கரை கம்மி ரெண்டு.
இங்கே வந்தீங்கன்னா ஸ்டார் தியேட்டர் பக்கத்தில் உள்ள தேவி ஸ்நாக்ஸ் அண்ட் டீ பார்னு இருக்குது. தேவி டீ ஸ்டாலு, ராஜன் இதோடைய முதலாளி இருக்கார். நேராக இங்கே வந்துடுங்க. டீ கடைக்கு அப்படியே வந்தீங்கன்னா நீங்கள் எம்ஜிஆரை பார்க்கலாம். பாருங்கள், அவரோட ரசிகர் எங்கெல்லாம் இருக்காங்க பாருங்கள். அவரோட புன்சிரிப்பை பாருங்கள். அவர் பேசும் போதே இந்த சைடில் இந்த சிரிப்பு சைடு பேச பாருங்கள். முதல்ல எம்ஜிஆர், இப்போ அப்படியே நீங்கள் ஸ்ட்ரைட் பேச பார்க்க போகிறீங்க.
அதுக்கு ஒரு
பேர் என்னங்கன்னு கேட்டேன். அவர் வந்து என் பேரே எம்ஜிஆர் தான் அப்படின்றாரு. அவருடைய ஒரிஜினல் பேரை சொல்லவே மாட்டுறாரு, எம்ஜிஆர் தான் அப்படின்னு சொல்றாரு. எம்ஜிஆர் தானாங்க நீங்கள்?
தேவேந்திரன், தேவேந்திரன்.
ஆ, தேவேந்திரன். அவர் பேர் வந்து தேவேந்திரன். ஆனால் எம்ஜிஆர் தான் எல்லாரும் கூப்பிடுவாங்களாம் அவரு. பாருங்க.
ஊர்லயே சின்ன பசங்க கூட எம்ஜிஆர் தான் கூப்பிடுவாங்க.
என்னங்க
ஊர்லயே பசங்க என் கூட இருந்த போல பசங்க கூட ஜோடி பசங்க கூட எம்ஜிஆர் தான் கூப்பிடுவாங்க.
அப்படிங்களா? ஸோ ஊர்லேயே பார்த்தீங்கன்னா அவர் எம்ஜிஆர் தான் கூப்பிடுவாங்களாம். எப்படி நான் பார்த்தேன்னா அவருடைய ஹேர் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டோப்பாலாம் எதுவுமே இல்லை. டோப்பா வாங்கன்னு கேட்டேன். இல்லை இல்லை, நான் வந்து எப்போவுமே வந்து எம்ஜிஆர் மாதிரி தான் வந்து தலையெல்லாம் வருவேன், அதே மாதிரி தான் முடியெல்லாம் வைப்பேன்னு சொல்லுவேன். எப்போவுமே இப்படி தான் இருக்குமா உங்கள் ஸ்டைலு? எப்போவுமே உங்கள் முடி இப்படி தான் இருக்குமா?
இருக்கும்.
ஆ,
அது எப்படி திருப்பணும்னா அப்படியே தான் நிற்கும். எம்ஜிஆர் படம் என்னென்ன படத்தில் எப்படி எப்படி முடி இருக்குதோ அதை பூரா அப்படியே செட் பண்ணுவேன் நான்.
எம்ஜிஆரை பற்றி ஒரு 2-3 வார்த்தை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடித்தமான, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க எம்ஜிஆரை பற்றி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி
நான் எங்கே இந்த வேலையில் இருக்கும்போது அந்த ஞானம் என்ன
சொல்லுங்க.
நமக்கு என்ன
சொல்லுங்க, நீங்க உங்களுக்கு என்ன தோன்றதோ சொல்லுங்க. ஏன் நீங்க எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறீங்க?
நான் எம்ஜிஆர் தீவிர ரசிகன்.
ஓகே,
படம்னா எந்த படம் ஆனாலும் சரி, இந்த தேட்டரில் பிளாசா தேட்டர்லேருந்து இது ஓடின்மணி தேட்டர்லேருந்து வெங்கடேஸ்வரம் வரைக்கும், மூலக்கடை வெங்கடேஸ்வரம் வரைக்கும் போய் பார்ப்பேன் அந்த படம்லாம்.
ம்,
இங்கே எல்லாம் அந்த இங்கே சித்ரா தேட்டரு, அந்த பக்கம் சரவணா பாலாஜி கண்டிப்பாக போடுவாங்க, அந்த படம் போடுவாங்க.
சரி, ஓகே,
வீனஸு அதெல்லாம் வெல்டுன்னு வருவேன்.
ஆ,
இங்கே ராயபுரம் வெல்டுன்னு இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து படம் பார்த்துருவேன்.
ஆமாம்,
அந்த படம் பார்க்க வந்துடுவேன்.
ஆ
எங்கே படம் ஓடுதோ அந்த படம் பார்த்துட்டு அது ஒவ்வொரு படமும் 4 வாட்டி 5 வாட்டி பார்ப்பேன்.
ஆ,
அப்போதான் மனசு திருப்தியாக இருக்கும்.
பாருங்க, அவருடைய ஷர்ட்டு மடிச்சு விட்டுருக்கிறது கூட எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்கு. பாருங்க, அப்படியே வந்து எம்ஜிஆர் அவரோட சிரிப்பை பாருங்க முதல்ல. ஏன்னா எம்ஜிஆர்னு உடனே அவருக்கு ஒரு சிரிப்பு வந்துடுச்சு அவருக்கு. அதுக்கெல்லாம் வந்து விலையே கிடையாது. அதனால் மக்களே, நீங்கள் வந்து தேவி டீ ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா இந்த எம்ஜிஆரை பார்க்கலாம் வாங்க. டீயை வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். மாஸ்டர் எம்ஜிஆர் பாருங்க, நல்லா அழகாக டீ போடுறாரு.
அவரை மறக்க முடியாதுங்க. எந்த மனிதனாலையும் மறக்கவே முடியாது அவரை மட்டும். எந்த காலத்துலையும்.
எந்த காலத்துலேயும் அவரை மறக்கவே முடியாதுன்னு சொல்கிறாரு.
மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னும் ஒரு பேச்சு இருக்கும்னு சொல்லி ஒரு பாட்டு பாடல் இருக்குல்ல.
திருப்பி சொல்லுங்க.
மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், முடிந்த பின்னில் ஒரு பேச்சு இருக்கும்னு சொன்னாங்களே.
ஆமாம்,
உள்ளம் என்று ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்குன்னா அந்த பேரு தான் நாங்கள் வச்சுட்டு இருக்கிறோம். அவரோட பேரை அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஓகே, எம்ஜிஆர் படம் எல்லாம் பார்த்துட்டீங்க.
ஆ
பாருங்க, எம்ஜிஆர் டீ போடுற ஸ்டைலை பாருங்க. ஸோ எம்ஜிஆரோட இன்ஸ்பிரேஷன், அவரை வந்து ஒரு மாடலாக எடுத்துகிட்டு இருக்க அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா அவரை மாதிரியே ஒரு அற்புதமான ஒரு கேரக்டரோட இருப்பாங்க. அது மாதிரி தான் இந்த எம்ஜிஆரும் நல்லா அருமையாக டீ போடுறாரு, நல்லா பேசுகிறாரு, எல்லாரையும் நல்லா கவனிக்கிறாரு. இந்த தேவி டீ ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா இவரை பார்க்கலாம். இங்கே ஒரு ஐயா வந்து ஏதோ ஒன்று சொல்ல விரும்புகிறாரு, சொல்லுங்க.
அதாவது ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை தான் வந்து ரசிப்பாங்க. ஒரு ஆம்பளை ஒரு நடிகை ரசிக்கலாம். ஒரு ஆம்பளை வந்து இன்னொரு ஆம்பளை வந்து பேசிகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். ஏதோ சம்திங் ராங் மேன். ஏதோ ஒரு மனக்கோளாறா இல்லை ஃபிசிக்கல் உடல் கோளாறா எனக்கு தெரியல. இந்த படம் எடுக்கிறது வந்து ஏதோ ஒரு கோளாறு. அதை தயவு செய்து சொல்லுங்க. அதை.
இல்லை, நேற்று நைட்டு அப்படிதான் பண்ணி விட்டான் அந்த பையன்.
வாங்க இங்கே வந்துட்டு எம்ஜிஆரை பாருங்கள். இங்கே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டீ ஸ்டாலில் எத்தனை வருஷமாக இருக்குது டீ ஸ்டாலு? 40 வருஷம், 40 வருஷத்துக்கு மேலே இருக்குது. இங்கே பன் பட்டர் ஜாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு பாருங்கள். ரொம்ப க்ளீனாக இருக்கும். அது இல்லாமல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இங்கே பன் பட்டர் ஜாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ப்ளஸ் டீ வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ப்ளஸ் சுக்காப்பி காப்பி எல்லாம் போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் போடுற இந்த டீயை வந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு நல்லா பாருங்கள், அவரோட சிரிப்பை பாருங்கள். எம்ஜிஆர்னு சொன்ன உடனே அவர் சிரிப்பு ஒன்று வருது. அதுக்கு வந்து விலையே கிடையாது. எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த சிரிப்பு கிடைக்காது. எம்ஜிஆர் வணக்கம்.
வணக்கம்.
எம்ஜிஆர் எப்படி வணக்கம் சொல்லுவாங்களோ அதே மாதிரி மக்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நம்மளுடைய Peace Ravi TV மூலிமா ஒரு வணக்கத்தையும் அன்பான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை இதோடு முடித்துக் கொள்கின்றோம். வாழ்க வளமுடன் எம்ஜிஆர். ரொம்ப பாருங்க, எம்ஜிஆர்னு அவருக்கு அவ்வளோ சிரிப்பு. பரவாயில்ல, தேவேந்திரன் அவரு. ஆனால் வந்து எம்ஜிஆர் பாருங்க, அந்த ஹேர் ஸ்டைலை பாருங்க. அந்த ஹேர் ஸ்டைல் தான் இங்கே வந்து ரொம்ப ஒரு இது வந்து டோப்பாவே இல்லை, அப்படியே வந்து பாருங்க அந்த முடிய. இவர் தான் வந்து எம்ஜிஆர். வாவ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். மக்களே நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து எம்ஜிஆர் தேவேந்திரன் அவரு. பட் ஆனால் எம்ஜிஆர் நீங்க வந்து இங்க சென்னையில வந்து இது மாதிரி வந்து ஏற்கனவே நம்மளோட காணொலியில வந்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் இருந்தார். அவரும் ஒரு எம்ஜிஆர். ஸோ பாருங்க, அப்போ அவங்கெல்லாம் வந்து அவங்களோட அந்த ஆட்டோ டிரைவர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காஸ்டியூம் இதெல்லாம் போட்டுப்பாரு. ஆனால் இவர் வந்து இப்போ டீ கடையில் இருந்தாலும் இந்த கையை வந்து அப்படி மடிச்சு வச்சிருக்காரு பாருங்க. நான் அதெல்லாம் கவனிச்சேன். இப்போ நான் ஒரு வாரமாக வந்துட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து இந்த டீ கடைக்கு ஒரு 25 ஆண்டு காலத்துக்கு மேலே வந்துட்டு இருக்கேன். இதில் வந்து இப்போ வந்து ஒரு 10 நாள் இருக்கும் அவர் வந்து இங்கே தேவி டீ ஸ்டாலில் வந்து நானும் பார்த்துட்டே இப்போ முடி ஹேர் ஸ்டைல் எம்ஜிஆர் மாதிரி இருக்கு, கையை மடிச்சு விட்டுருக்குது எம்ஜிஆர் மாதிரி இருக்கு, அதே மாதிரி நடக்கிறாரு, அதே மாதிரி சிரிக்கிறாரு. இங்கே அந்த சுருக்கம் அந்த இதெல்லாத்தையும் அப்படியே வாட்ச் பண்ணேன். பண்ணாக்கா வந்து அப்படியே வந்து எம்ஜிஆர் மாதிரியே இருக்காரு. நானும் அவர்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன். ஒரு சமயம் இவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி டோப்பா வச்சிருக்கிறாரா அப்படின்றது கூட எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. உடனே அவர்கிட்ட பேசும்போது அப்படியே வந்து பிடிச்சது. நான் மொத்தத்தையும் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுக்க முடியல, ஏன்னா அவர் பிஸியாக இருக்காரு. ஒரு கடையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம அவரை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து இதோ ஓரளவுக்கு எடுத்தேன். மற்றபடி நீங்கள் பார்க்கணுன்னா மக்களே, சென்னையில் இருந்தீங்கன்னா நேராக Devi tea stall, Devi snacks அந்த போர்டெல்லாம் உங்களுக்கு எடுத்திருக்கேன் பாருங்க திருவல்லிக்கேணியில். அது இல்லாமல் நீங்கள் இந்த எம்ஜிஆரை பார்த்துட்டு அப்படியே ஒரு பன் பட்டர் ஜாம், ஒரு டீ. இங்கே வந்து பன் பட்டர் ஜாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. சொல்லிட்டேன்.
அது இல்லாமல் டீ வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எந்த கலப்படமும் இருக்காது தூள்லலாம்.
இல்லை இல்லை, ஆஸ்திரேலியா.
இல்லைன்னா 25 ஆண்டுகளாக ஒரே கடையில் குடிச்சிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்?
மெல்போர்னா எந்த ஏரியான்னு தெரியல.
அதனால் இங்கே டீ வந்து ரொம்ப அற்புதமான டீ, காஃபி, சுக் காஃபி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து பருகலாம்.
கேன்பரா.
கொஞ்ச நேரம் இளப்பாரிட்டும் போகலாம். என்ன நீங்கள் 10 நிமிஷத்துக்கு மேலே உட்காந்துருக்கீங்களே, எழுந்திருங்க, நான் ஃபேன் ஆஃப் பண்ணுறேன்னு அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
ஹலோ, வணக்கம்.
ஏன்னா ராஜன் முதலாளி வந்து அவ்வளோ ஒரு நல்ல மனிதர், அற்புதமான மனிதர்.
நல்லா இருக்கேன். நான் வந்து சிட்னி. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
அது மாதிரி இந்த தேநீர் கடையில் வந்து ஒர்க் பண்ணுறவங்கலாம் நல்லா ஒரு அற்புதமாக கை தேர்ந்தவர்களாக தான் இருக்காங்க.
ஓ, கேன்பரா.
அதே மாதிரி தான் எம்ஜிஆர்.
ஓகே ஓகே. ஆ, அங்கே அங்கே தான் இருக்கீங்க.
அவரை போய் இந்த முடி வந்து உண்மையான முடியாங்க, ஒரிஜினல் முடியா இல்லையான்றதை கேட்க போய் தான் வந்து அப்படியே வந்து அவர் புரட்சி தலைவரை பற்றி நிறைய ஆவலாக பேச வர்றாரு.
நான் போய் ஒரு 25 வருஷம் ஆச்சு. நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
இன்னொரு தடவை அவரை இன்னொரு தடவை இன்னொரு காணொலியில் நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இதுதான் வந்து ஒரு சாம்பிள்.
ஆ, ஓகே ஓகே. நான் போய் இன்ஸ்டாகிராம் வருஷம் ஆச்சு.
பீஸ் ரவி டிவியை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா கோடான கோடி நன்றிகள்.
நான் ரிட்டையர்ட் ஆகி, ஆமாம், வேலை செய்யலாம், வேலை செய்யலாம் அங்கே தான்
The person who you saw is a Puratchi Thalaivar MG Ramachandran fan.
வேலை செய்யலாம். தான் வேலை செய்கிறதா இருந்தால் எப்போ வேணால் வேலை செய்யலாம்.
Looks like MGR.
அங்கே வந்து அதுக்கு தான் எந்த age limit கிடையாது.
MGR is a great actor, the former Honorable Chief Minister of Tamil Nadu. So he is now working in a tea shop here.
நான் வந்து அங்கே வந்து Migration vegan migration ஏஜெண்டாக இருந்தேன்.
Looks like same like MGR hairstyle and MGR style and everything, and smile, everything like MGR.
migration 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 ஏஜெண்டாக இருந்தேன்.
So if you want to know more about who is MGR, Dr.
அதுக்கப்புறம் வந்து property conveyancing office இருந்துச்சு, பேரலீகலாக office வச்சுருந்தேன்
MGR Puratchi Thalaivar, Dr. MG Ramachandran, please go in Google and check about MGR more. Thanks for watching Peace Ravi TV.
சிட்னியில். அதனால் வந்து.